உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதே சொல்லு நீ அப்படி நினைப்பீங்க. நாங்கள் நல்லா இருக்கோம், நீ கண்டியா, நீ எவ்வளோ கஷ்டப்படுத்தியோ அதே மாதிரி தான் நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு நீங்கள் நான் சொல்லுது. இது என்ன மாதிரி சில பேர் புலம்பிவேன்னு எனக்கும் தெரியும். நான் நல்லா இருக்கேன்னு சும்மா வெளிப்படையாக சொல்லுவேன். ஆனால் நான் நல்லா இல்லை தெரியுமா உங்களுக்கு? எப்படி நல்லா இருக்க முடியும்? இந்த யூடியூப்பில் வீடியோ போட ஆரம்பிச்சதுலேருந்து எப்படி நல்லா இருக்க முடியும்? ஆ, மூச்சுக்கு 300 தரம் ஒரு வீடியோ போட்டுட்டு 300 தரம் போய் உள்ளே போய் பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஒரு பொழப்பா எனக்கு? ஆ, ஒரு வீடியோ போட்டோமா கம்முன்னு இருந்து மறுநாள் போய் எத்தனை வியூவர்ஸ் பார்த்துக்கிறாங்கன்னு பார்த்தோமான்னு இல்லாமல் ஃபோனே கெதின்னு இருக்குதும்மா. தலையெல்லாம் உச்சி மண்டையெல்லாம் ஜவ்வு ஜவ்வுன்னு வலிக்குது. இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு நானே நினச்சி என்னை நானே அடிச்சுக்கிடணும். என்ன செய்ய, நம்மளை நம்பி ஒரு 100 எத்தனை சப்ஸ்கிரைபர், 166 167 சப்ஸ்கிரைபர் வேறு வந்துட்டாங்க. அவங்களுக்காக நான் வீடியோ போடலாம்னு நினச்சா மனசே விட்டு போகுது. என்னையும் பிடிச்சி ஒரு 166 பேர் இருக்காங்களே, அவங்களுக்காக ஒரு 4 வீடியோ போடுவோம் அப்படின்னு நினச்சி போட்டுக்கிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. எத்தனை பேர் இருக்கீங்க இந்த யூடியூப்பில்? கோடிக்கணக்கான ஜனம் இருக்கீங்கல்ல. ஆ, இந்த வீடியோவை பார்த்தா என்ன? ஆ, பார்க்க மாட்டேங்க? ஏன் பார்த்தா என்ன குறைஞ்சி போயிடுவீங்களா? ஒரு லைக் போட்டேன்னு, ஒரு ஷேர் பண்ணேன்னு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணேன்னு ஒன்றும் பண்ணுறதில்ல. சும்மா ஸ்கிப் பண்ணிக்கிட்டே போயிடுது. என்ன போட்டுக்கிறான்னு ஒரு நாளாவது உள்ளே போய் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களான்னு கேட்க எனக்கு கோவம் தான் வருது சொல்லிட்டேன். ஒரு வீடியோவை போட்டுட்டு 100 தரம் உள்ளே போய் பார்க்குறது ஒரு வேலை பார்க்கறது கிடையாது. என்னைக்கு இந்த யூடியூப்பில் வீடியோ போட ஆரம்பிச்சாரு அன்னையிலேருந்து இந்த போனை புள்ளைய தூக்குன மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கேன். ஆ? கடையை க்ளீன் பண்ணுறதில்ல, வீட்டை க்ளீன் பண்ணுறதில்ல, என் பசங்களை பார்க்கறது கிடையாது. எதுக்காக? இந்த யூடியூப்காக தான். இது வேற அப்பப்போ கட்டாயி தொலைச்சிரும். ஆமாம், நான் அதனால் சொல்லுதேன், எனக்கு கொஞ்சம் கூட்டம் அழுதுருவேன். எனக்கு பயமாக இருக்குது, கவலையாகவும் இருக்குது. நீ என்ன செய்ய போகிற, என் வாழ்க்கையை எப்படி கொண்டு போகிறேன்னு தெரியல. வந்து வியாபாரமும் அவ்வளோக்குள்ள தான் இருக்குது. தொழில் இருக்குது. தொழில் இருந்தாலும் சைடு பிஸ்னஸ்ன்னு தானே இந்த யூடியூப் ஆரம்பித்தேன். எல்லோரும் யூடியூப் ஆரம்பிச்சுட்டு சைடு பிஸ்னஸ் பார்க்காங்க. நான் சொந்த தொழிலை வச்சுக்கிட்டு சைடு பிஸ்னஸ் பார்க்கேன். இது எனக்கு தேவையா? இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்ட மாதிரி இருக்கிற தொழிலை கெடுத்துருவணும்னு பயமாக இருக்குது. ஒரு வேலை செய்யலை, கடையை க்ளீன் பண்ணுறதே கிடையாது. வர்றது பட்டையை போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வர்றது, வந்து இந்த போனை தூக்கி இப்படி வைக்கிறது, எந்த வீடியோ நல்லா இருக்குன்னு தேடுறது, அதில் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போடுறது, இதுதான் எனக்கு வேலை. இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் கொஞ்ச நாளாக.
கடையை க்ளீன் பண்ணுறதில்ல, சரியாக வந்து வியாபாரம் பார்க்கறது கிடையாது. இப்படி இருந்தால் நான் கொஞ்சம் நாள்ல நான் சட்டி தூக்கிட்டு தெருவுக்கு தான் போகணும் போல் தெரியுது. யூடியூப்ல இருந்து வருமானம் வரும் வரும்னு பார்த்தா யூடியூப்ல இருந்து வருமானம் வராது. இருக்கிற வருமானத்தை கெடுத்துட்டு போயிடுவோம்னு பயமாக இருக்குது. அதனால் இனிமேல் யூடியூப்பில் நான் வீடியோ போட மாட்டேன். ஆமாம், நீங்கள் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி என்னமும் பண்ணுங்க. 166 பேர் இருக்கீங்க. 166 பேர் கூட அந்த வீடியோ பார்க்க மாட்டேங்கிங்க. அப்போ என்ன தான் செய்வீங்க? நான் மட்டும்தான் அப்போ இந்த போனை கட்டிக்கிட்டு அழுகுதான் போல தெரியுது. யாரும் பார்க்க மாட்டேங்கிங்க, தெரிஞ்சு போச்சு எனக்கு. சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது. இதுக்கு முன்னாடி ஜாலியாக மற்றவங்க வீடியோலாம் பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ என் வீடியோ பார்த்து நான் அழுதுகிட்டு தான் இருக்கேன். சை, வியூவர்ஸே வரல, வியூவர்ஸே வரலன்னு. இதெல்லாம் எனக்கு ஒரு பொழப்பா கவலையாக இருக்குது. தயவு செய்து வீடியோ பாருங்கள், பார்த்து கொஞ்சம் ஆதரவு தாருங்க. மிரட்டுதம்னு நினைக்காதீங்க. கண்ணு நிறைய கண்ணீர் இருக்குது தெரியுதா? விட்டு அழுதுருவேன். தைரியமாக பேசாம நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? சும்மா என்ன வீடியோ பார்த்தா என்ன? ஏன் வீடியோ பார்க்க மாட்டேங்கிங்க? போங்க, நான் சோகமாக இருக்கேன். சும்மா சரி, நீங்கள் வீடியோ பாருங்கள், ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சும்மா இது ஒரு ப்ராங்க், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வீடியோ எப்போ போல் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், பார்த்து சந்தோஷமாக இருங்க. ஓகே, நாளைக்கு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே, வணக்கம். சும்மா.